நல்ல சைஸ்ல, நல்ல சைஸ் தான். ஒருவேளை கிங்கா இருக்கலாம். எது எந்த லைனு? P8ஆ?
P0.6 இருக்கு இருக்கு, மாட்டிக்கிச்சு பாருங்க லைனு.
இருங்க இருங்க இருங்க.
ம் ம் நல்லா ஒரு பெரிய சைஸ் தான் நினைக்கிறேன்.
நல்லா பெரிய சைஸ்ல.
லைனை இழுத்துக்கிட்டே இருக்கு பாருங்க,
ஆனா P06ஆ?
பாருங்க போயிட்டே இருக்கு பாருங்க.
ஓ, இதான் தான் அடிச்சிருக்கு. P06ஆ இது?
ஆமாம் ஆமாம், அல்ட்ராலைட் 0.6 தானே போட்டோம் ஷிமானோ கறிக்கு. ஓ ஓ போச்சுன்னு நினைக்கிறேன்.
அது இதானே? இந்த பாருங்க, 15 அதே தானே?
15 கிராம். ம் இருங்க, இப்போ போட்டால் கிராஸ் ஆகிடும்.
இல்லை இல்லை, இப்போ போடுங்க.
எடுத்தோம். என்ன மீனுன்னு தெரியல, ஆனால் இப்போ போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இருக்கா? இருக்கு
ஆ
இருக்கு இருக்கு. ஆனால் குட்டி கொஞ்சம், அந்த குட்டி சைஸு கிடையாது இது,
மீடியம் சைஸா?
கொஞ்சம் மீடியம் சைஸ் தான் நினைக்கிறேன். இது வருதுன்னு நினைக்கிறேன். ஃப்ளாட்டட்டாக இருக்கும், ஃப்ளாட்டட்.
அச்சோ, லேட்டாக இருக்காது. மசூசி தானே, ஒரு கிங்கா இருக்க சான்ஸ் இருக்கு.
இங்கெல்லாம் தான் இழுத்துட்டு ஓடுமே நல்லா. ரொம்ப சின்னது வேற இல்லை இது.
அதான் அதான்.
பாருங்க இழுக்குது பாருங்க,
இல்லை இல்லை, விட்டு விட்டே பிடிங்க. எங்கே போட்டீங்க? இந்த சைடா? பாருங்க, அவ்வளோ மீன் அடிக்குது.
வருது. இதானே?
இதோ அங்கே பாருங்க, மீனை பாருங்க.
ம் ஃபிஷ்ஷா?
ஓ, GT GT GT
GT GT GT Dixon
GT GT.
GT.
அப்பாடா.
எடுத்துருங்க எடுத்துருங்க எடுத்துருங்க, அதை மேலே எடுத்துருங்க. GT GT. Yeah
இருங்க, அந்த மசூதியோட போட்டோ கொடுத்துருங்க.
வா, குட் சைஸ் GT.
இருங்க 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 இருங்க. இது மாதிரி பொருள் பிடிக்கிறது தானே.
ம், தெரியுதா மசூசி?
மசூதி இருங்க, மீனை அந்த ஆட்டம் ஆடுத.
ஆ, wow, good size, <laughs> good size GT.
Okay okay okay. மசூதி தானே, இருங்க இப்போ போடுவோம்.
Mazuzi Mazuzi 15 gram. Mazuzi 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 Mazuzi.
Triple உக்கா அல்ல,
Triple hook. ஆமாம்,
அஜித் உக்கா ட்ரிபிள் உக்கா.
ட்ரிபிள் ஹுக் போட்டிருக்கேன். இருக்கு அப்போது GT இருக்கு இங்கே.
ஆனா பிடிச்சது வந்து இதுதானே, அஜித் தானே.
ஆமாம் ஆமாம், அசிஸ்ட் தான்.
இந்த சின்னதை இந்த ஃபைட் கொடுக்குது.
பார்த்தீங்களா எவ்வளோ நேரம்
அதான்
ஜிடியோட பவர்? அப்போ த்ரூண்டே இவ்வளோ இருக்குதுன்னா அப்போ பெருசு எப்படி இருக்கும்? என்னாச்சு?
மாட்டிட்டு ஓடிடுச்சு.
Good GT, good GT. வா, எது ஒரு